ஆக இந்த மனிதனான உடலை இந்திரலோகம் என்று நாம் எதை எதையெல்லாம் காணுகின்றோமோ அவை அனைத்தும் இந்திரியமாக மாறுகின்றது. அந்த இந்திரியத்திலிருந்து தான் அணுக்கள் தோன்றுகின்றது. ஆகதான் இந்திரலோகம் என்றும் எந்த குணத்தின் தன்மை எழுகின்றோமோ அதனின் உணர்வின் தன்மை உருவாகி அதனின் செயலாக எவ்வாறு உருவாக்குகிறது என்ற நிலையை இந்த காவியங்களில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. இந்த இந்திரலோகம் ஆக பல கோடி சரீரங்களில் தீமையை விளைத்திடும் இந்திரியங்கள் வளர்த்து இந்த மனித உலகான நிலைகளை இந்திரலோகமாக உருவாக்கியுள்ளது. அதனால் சித்திர புத்திரன் நாம் கண் கொண்டு எதனின் நிலைகள் வளர்க்கின்றோமோ அவை அனைத்தும் உடலிலே புத்திரனாக விளைகின்றது. அதான் சித்திர புத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கிறான் என்று. ஆக நாம் எந்த மனிதனின் நிலைகளை தீமைகளை அடிக்கடி நாம் பார்க்கின்றோமோ அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்ந்த பின் அந்த தீமையின் எண்ணங்கள் எந்த அளவுக்கு நாம் சேர்த்தோமோ அந்த எண்ணங்கள் தான் நமக்குள் யமனாக வருகிறது என்று. அந்த எண்ணம் தான் யமன். காரணம், யமன் எதிலே வருகின்றான்? வாகனமாக எருமை மீது வருகின்றான். ஒருவன் தவறு செய்கிறான் என்ற நிலைகளை அவன் சிந்தனை இல்லாது அதனின் நிலைகளை அதிகமாக சென்று விட்டால் அது தொடர் வரிசையாக இருந்தால் பாச கயர் என்று வைக்கின்றான். தொடர் வரிசையில் நாம் எண்ணும் போது அந்த உணர்வை நமக்குள் எவ்வாறு விளைகின்றது, அந்த கணக்கின் பிரகாரம்தான் நமது எண்ணம். இங்கே மனித உடலுக்குள் ஒரு மனிதன் வேதனைப்பட்டான் என்றால் அந்த வேதனையை எடுத்துக்கொண்டால் அது புத்திரனாகி அதனின் நிலைகள் வரப்படும் போது நமக்குள் அது யமனாக வருகின்றது. பல கடு அதன் வேதனை அவன் பட்டான், நமக்குள் அந்த வேதனை உருவாகவே உருவாகி விடுகின்றது. நமக்குள் நல்ல குணங்களான அனைவரும் தேவாதி தேவர்கள், நம் மனிதனை உருவாக்கிய உணர்வுகள் இவை அனைத்தும் அலர்கின்றார்கள் என்ற நிலையும் சுட்டிக்காட்டுகின்றார். இதைதான் சிவ தத்துவத்துக்குள் ஆக ஒரு சிவனுக்குள் சிவனுக்கு முன்னாடி நந்தி ஈஸ்வரன் என்று வைத்துள்ளார். ஆக உயிர் ஈசனாக இருந்து உடலான சிவனை உருவாக்குகின்றது என்ற நிலை கொண்டாலும் இப்போ ஒருவன் வேதனைப்படுவதை நாம் அடிக்கடி நுகர்ந்தால் அதை நாம் நுகரப்படும் போது நம் உடலுக்குள் இருந்த அவனில் விளைந்த நோயின் தன்மை நமக்கு உருவாகின்றதுதான் நந்தி ஈஸ்வரா சுவாசித்த உணர்வுகள் நமக்கு உருவருகிறது என்ற நிலைகளை காவிய தொகுப்பில் நமக்கு தெளிவாக எடுத்து உரைக்கப்பட்டுள்ளது.
ஆக நந்தீஸ்வரன். ஆனால் சிவனுக்கு நந்தீஸ்வரன் கணக்கு பிள்ளை. இங்கே சித்திரபுத்திரன் கணக்கின் பிறகு, ஆனால் இங்கேயோ சிவனுக்கு முன்னால் நந்தீஸ்வரா. நாம் ஒருவன் வேதனைப்படுவதை சுவாசித்தால் நந்தி தனக்குள் அந்த வலிமை கொண்ட நிலைகள் உள்ளே சென்று அந்த வேதனை நமக்குள் உருவாகின்றது. அதனை எத்தனை தரம் இந்த வாழ்க்கையில் வேதனையின் தன்மை அதிகமாக நாம சேர்த்துக் கொண்டோமோ அதனை நிலைகள் கொண்டு நமக்குள் அந்த கணக்கின் பிரகாரம்தான் அடுத்த பிறப்பின் உரிமை என்ற நிலைகள் இங்கே காட்டப்படுகின்றது. ஆக நமது ஆலயங்கள் எல்லாம் நாம் தெரிந்து கொண்டால், அந்த காவிய தொகுப்பின் நிலையை தெரிந்து கொண்டால் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் நடக்கும் சம்பவங்களை நமக்குள் அறிந்து நம் உயிர் எதா எதுவாக செயல்படுகிறது என்பதை உணர்ந்து தன் வாழ்க்கையிலே தீமைகளை எவ்வாறு அகற்ற வேண்டும் என்ற தெளிவாக காட்டப்பட்ட காவியங்கள் இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இங்கே நந்தீஸ்வரா, இங்கே சித்திரபுத்திரன் கணக்கின் பிரகாரம் யமன் தண்டனை கொடுக்கின்றான். இப்போ நோய்வாய்ப்பட்டவரை அடிக்கடி அவன் மேல் பாசத்தால் வைத்துக் கொண்டு இப்படி ஆகிவிட்டாரே இப்படி ஆகிவிட்டாரே என்று இந்த கணக்கு கூடிவிட்டால் இங்கே நோய் வளர்ந்து அந்த கணக்கின் பிரகாரம் தண்டனை, அது யமனாக என் உடலுக்கு என் எண்ணமே எனக்கு யமனாகின்றது. ஆக சிந்தனையற்ற நிலைகள் செயல்படுகின்றது இந்த மாடு மிருக எருமை. ஆகவே நமக்குள் சிந்தனையற்ற நிலைகள் வலுப்பெறப்படும். எருமைக்கு வலு உண்டு, ஆனால் சிந்தனை இல்லை. ஆகவே நம்முடைய வேதனைப்படும் எண்ணத்திற்கு வலு உண்டு, சிந்திக்கும் திறன் இல்லை. என்ற இவ்வாறு ஒவ்வொரு காரண காரணங்களுக்காக பரிணாம வளர்ச்சியில் வளர்ந்து வந்த அந்த அந்த உடல்களை காட்டி அதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு இவ்வளவு தெளிவாக காவியங்களை நமக்குள் படைத்து உருவங்களை காட்டியுள்ளார். ஆகவே இதை போல இந்திர லோகத்திற்குள் நாம் ஒருவன் வேதனைப்படுவதை அடிக்கடி இதன் நிலைகளை செய்துவிட்டால் நமக்குள் மனிதனாக உருவாக்கிய அந்த நல்ல குணங்கள் அனைத்தும் தேவாதி தேவர்கள் என்று சுட்டிக்காட்டுகின்றான். இந்திர லோகத்திற்குள் இந்த இரணியன் தீமையின் நிலைகளை உள் சென்று நல்லவைகளை செயலற்றதாக உருவாக்குகின்றான் என்ற நிலைகள் அலர்கின்றது. இப்போ ஒருவன் வேதனைப்படுவதை நாம் எண்ணி வைத்தால் நம் உடலில் பதட்டமும் பயமும் நமக்குள் எப்படி உருவாகிறது என்ற நிலைகளை இங்கே சித்தரித்து காட்டுகின்றான். அப்போ நமக்குள் நடுக்கமாகின்றது. நாம் நல்ல செயல்களை இப்போ ஒரு கணக்கே எழுத வேண்டும் என்றால் எழுத முடியாது, ஒரு எந்திரத்தை இயக்க வேண்டும் என்றால் இயக்க முடியாது, ஒரு தொழிலை நாம் சீராக பார்க்க வேண்டும் என்றால் பார்க்க முடியாது, ஒரு மனிதனுக்கு நல்ல சொல்லை செய்ய வேண்டும் என்றால் சொல்ல முடியாது.
ஆகவே ஒருவன் வேதனைப்பட்டதை நாம் உற்று வாங்கிட்டால் இந்த பயத்தின் உணர்வுகள் நமக்குள் சேர்ந்து நல்ல செயல்களை தடப்படுத்துகின்றான். ஆனால் தான் இரணியன் என்று. ஆகவே இத்தகைய நிலையில் நம் உடலுக்குள் சென்ற பின் இவை அனைத்துக்கும் அரவணைப்பது யார்? நமது உடல், சிவன். ஆகவே எல்லோரும் சேர்த்து சிவனிடம் வருகின்றார்கள். இறைவனின் இந்திரலோகத்திற்கு புகுந்து கொண்டான், எங்கள் நல்ல காரியங்களை செயலற்றதாக ஆக்குகின்றான், எங்களை காப்பாற்றுங்கள் என்று அந்த உணர்வின் நினைவு ஆற்றல்களை இந்த உடலான சிவனிடம் கூறுவது போன்று காவியமாக படைத்து நம் உடல்கள் எவ்வாறு பதர்கின்றது, பதற்றம் அடைகின்றது, நம் செயல்களை எப்படி தடைப்படுத்துகின்றது, நாம் பிறர் வேதனைப்பட்ட உணர்வுகள், நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உடலிலே எவ்வாறு செயல்படுகிறது என்ற நிலையை தெளிவாக எடுத்து காவியமாக படைத்து தந்துள்ளார்கள். ஆனால் அதை சிவனிடம் கேட்கப்படும் போது சிவனோ, நான் என்ன செய்வது, என்னது கடமை, வருவோரை வரவேற்க வேண்டியதுதான் என்னுடைய வேலையை. இவை அனைத்திற்கும் இன்று வரம் கொடுத்துக் கொண்டே இருப்பது விஷ்ணு. நாம் அனைவரும் அந்த விஷ்ணுவுடன் கேட்போம். நம் உயிரின் இயக்கத்துக்குள் ஏற்படும் அதைதான் லட்சுமி, விஷ்ணுவின் மனைவி லட்சுமி, இவர் இருவர்களே இந்த நிலைகளை செய்கின்றார் என்று. ஆகவே இங்கே விஷ்ணுவிடம் கேட்போம் என்று. விஷ்ணுவோ, நான் வரம் கொடுத்ததான் எனக்கு உரிமை உண்டு, என்னால் உருவாக்கப்பட்ட குழந்தையோ அவன் உருவாக்கி கொண்டு இருக்கிறான், பிரம்மாவை கேளுங்கள் என்று. எனக்குள் எது வந்தாலும் அதை உருவாக்கும் திறனே எனக்குள், அது வந்து அவனுடைய நிலைகள், அது வரம் கொடுத்த நிலையை கொண்டு உருவெற்று விடுகின்றது, அது பிரம்மமாக உருவாகி விடுகின்றது. ஆகவே பிரம்மாவிடம் கேளுங்கள் என்று. பிரம்மாவிடம் கேட்டால் என் தந்தையின் ஆணையை நான் மீற முடியாது, எனக்கு உருவெறும் உணர்வின் தன்மை எனக்கு ஆணையிட்டுள்ளான், அந்த எண்ணத்தை நான் உருவாக்கி ஆக வேண்டும், என்னுடைய கடமைகள் இதுதான் என்று சிறு சாதாரண மனிதனுக்கும் புரிந்து கொள்ளும் நிலைகளுக்கு இப்ப இத்தகைய காவிய படைப்பை கொடுத்தருள்ளார். ஆகவே இதை கண்ட பின் என்ன செய்வதென்று தயக்கின்றார்கள். ஆக ஒவ்வொருவரும் அவருடைய நிலைகளை சுட்டிக்காட்டி இதற்கு என்ன உபாயம், யாரை நாடுவது என்ற நிலைகளில் அப்போதுதான் இங்கே தெளிவாக காட்டப்படுகின்றது எவ்வாறென்று.
நாம் புழுவிலிருந்து மனிதனாக வருவதற்கு இந்த கண்ணே காரணமாக இருந்தது. ஆகவே இவை அனைத்தும் கண்ணனுக்கே தெரியும், அவனிடம் வேண்டுவோம் என்று. ஆக இந்த உடலில் உள்ள இந்த உணர்வுகளும் அனைத்தும் கண்ணனிடம் கேட்போம் என்று உணர்த்துகின்றான். இந்த கண் வழி நமக்குள் எவ்வாறு இந்த சேர்ந்தது, சேர்ந்து கொண்ட உணர்வின் தன்மை நினைவுகொண்டு நாம் எவ்வாறு விண்ணின் ஆற்றலை பெறுவது என்ற நிலையை தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார்கள். ஆக ஒருவன் தீமை செய்வதன் உணர்வின் தன்மையை நம் உடலுக்குள் புகுந்த பின் இந்த மூன்று நிலைகள் கொண்டு நமக்குள் எப்படி உருவாகின்றது. ஆனால் இதே கண்ணால் தீமைகளை அகற்றும் உணர்வுகள் பற்றி இன்று ரிஷிகள் தனக்குள் சிஷித்து இன்று துருவ நட்சத்திரமாக எப்படி இருக்கிறார் என்ற நிலைகளை தெளிவாக காட்டுகின்றார். அப்போதுதான் இந்த கண்ணன், நீ சிவனாக இருக்கின்றாய், வருவோரை வரவேற்பதை நீ வரவேற்காமல் தவிர்த்து விட்டால் இத்தகைய தொல்லை இந்திரலோகத்திற்கு வராதே. நான் என்ன செய்வது? என்னுடைய கடமைகள் எவராக இருப்பினும் ஏற்றுக்கொள்ளும் பருவமே என்னுள்ளம் உண்டு. ஆக விஷ்ணுவிடம் கேட்டபின் எவருக்கும் வரம் அருள்வதுதான் என்னுடைய கடமைகளில் தவறாத செயல்படுத்த வேண்டும். வரம் தரவிட்டால் உலகின் நிலையை இயக்கம் குந்திவிடும் என்று அவரை காரணத்தை காட்டுகின்றார். பிரம்மாவிடம் கேளுங்கள் என்றால் பிரம்மாவோ, நான் என் தந்தையின் சொல்லை நான் செயல்படுத்த வேண்டாம், உலகம் உருவாகும் நிலையிலே மறைந்துவிடும் என்று இப்படி காரணத்தை காட்டி மக்களுக்கு தெளிவாக எடுத்து சுட்டி காட்டியுள்ளார். ஆகவே இதற்கு என்ன செய்வது என்று மீண்டும் கண்ணா நீதான் எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று. ஆகவே ரிஷிகள் விண்ணின் ஆற்றலை தனக்குள் நகர்ந்து இந்த நஞ்சினை வென்று உணர்வுடன் ஒளியாக சேர்த்து இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கும். அதிலிருந்து உமிழ்த்தும் இந்த உணர்வின் சத்தை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. மனிதன் தீமையை செய்த உணர்வின் சத்தை நாம் நுகர்ந்தோம் என்றால் நம் உடலுக்குள் சென்று தீமைகளை விளைவிக்கின்றது. தீமைகள் அகற்றிய ஒளியின் சரீரமாக நின்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் தன்மையை இங்கே தெளிவாக எடுத்து காட்டுகின்றார். ரிஷியின் மகன் நாரதன், நாராயணனின் அபிமான புத்திரன் நாரதன் என்று அதற்கு நாரதன் என்று காரணப்பேரை சுட்டி காட்டுகின்றார். ஆக இந்த மனித வாழ்க்கையில் தீமைகளை வென்று உயிருடன் ஒன்று சிசித்துக் கொண்டதுதான் ரிஷி. அந்த தீமைகள் அகற்றும் சக்தி அதிலிருந்து வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் அதனால் உருவாக்கப்பட்ட ரிஷியின் மகன் நாரதன் அவன் ஒரு முனிவன். எதனை வளர்த்துக் கொண்டால் அதனின் வலுகொண்டு தீமைகளை அகற்றும் வல்லமை பெற்றவன் என்ற நிலைகளில் அதை காவிய படைப்பாக தெளிவாக்கி காட்டுகின்றார். ஆனால் அதே சமயம் நாராயணனின் அபிமான புத்திரன். ஆக சூரியனோ அதில் வெளிப்ப குழம்புகள் ஒரு தாவர இனத்தை நுகர்ந்து கொண்டால் அதன் அறிவாக மற்றவருக்கு சுட்டி காட்டுகின்றது. அதே நாராயணன் ஒருவன் தீமை செய்கிறான் என்றால் தீமையின் உணர்வை எடுத்து காட்டும் போது அந்த தீமையின் நிலைகளை வெளிப்படுத்தி காட்டுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் தீமையை நுகர்ந்தோருக்கு உடலுக்குள் சென்று தீமையை உருவாக்குகின்றது. தான் ஒருவன் வேதனைப்படுவதை நாம் கேட்டோம் என்றால் நமக்குள் அந்த வேதனையை உருவாக்குகின்றது. ஆகவே இதை நாராயணனின் அபிமான புத்திரன் நாரதன். இப்ப அந்த தீமையின் தன்மைகள் இங்க வரப்படும் போது அவனை நாரதன் என்று வைத்துக் கொள்ளுகின்றார். ஆகவே இன்று நாம் என்ன செய்வோம், உனக்கு என்னையா தெரியும் என்ற நிலைகளில் அவருடன் சீறி பாய்வோம். ஆனால் அந்த ரிஷியின் மகனான நாரதனோ இதனுடன் சென்றால் அவனை எந்த வழிகளில் அவன் தவறு செய்தான் என்ற நிலைகளை சுட்டி காட்டுகின்றான். தீமைகளை அகற்றும் நிலைகள் கொண்டு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் தீமைகளை எப்படி அகற்ற வேண்டும் என்ற உணர்வினை உண்டப்பட்டு அதான் அங்கே நாரதன் கலகப்பிரியனாகின்றான். ஆகவே அந்த உண்மையின் தன்மை உணரப்படும் போது அவன் அறியாது செய்கின்றான் என்ற உணர்வினை உணர்த்திய பின் அவனின்று அந்த வெறுப்பான உணர்வுகளை நாம் தடைப்படுத்துகின்றது. ஆகதான் நாரதன் கலகப்பிரியன், கலகமோ நன்மையில் முடியும் என்று. நாம் இப்போ ஒருத்தன் வேதனைப்படுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அடுத்த கணம் ஈஸ்வரா என்று அந்த ஈசனிடம் நாம் வேண்டி அந்த மகர்ஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கினால் இந்த உணர்வின் தன்மை பட்ட பின் அந்த தீமையான நிலைகளை நீக்குகின்றது. தான் கலகப்பிரியன், கலகமோ நன்மையில் புரியும் என்று. ஆகவே அந்த தீமைகள் நமக்குள் விளையாது அது பாதுகாக்கின்றது. அதனால்தான் நாரதன் என்று ரிஷியின் மகன் நாரதன் அவன் ஒரு முனிவன் என்ற நிலைகளில் அது சுட்டி காட்டுகின்றான். அதை தெளிவாக்குவதுதான் இந்த கண்ணன் காட்டுகின்றான். அதோ நாரதன் வருகின்றான், ரிஷியின் மகன், அவனுடன் வினாவினால் அதற்குண்டான உபாயங்கள் கிடைக்கும் என்று. அப்போதான் விஷ்ணு என்ன செய்கின்றான், இனி என்னென்ன நடக்கப் போகின்றதோ என்று இவன் அஞ்சுகின்றான். பிரம்மாவோ இனி என்னென்ன நிலைகள் அந்த நாரதன் செய்யப் போகின்றான் என்று அங்கு உணர்த்தப்படுகின்றான். சிவனோ இனி எத்தனை நிலைகளுக்கு ஆளாக்கப் போகின்றானோ என்ற நிலையில் இப்படி சுட்டிக்காட்டி அப்போதுதான் கண்ணன் சொல்லுகின்றான், கலகமோ நாரதனின் கலகம் நன்மையில்தானே முடிகின்றது என்று. அப்போதுதான் இதை சுட்டிக்காட்டி நாம் எவ்வாறு பெற வேண்டும் என்ற நிலைகளை காவிய தொகுப்பை கூட்டி நாம் எவ்வாறு பெற வேண்டும் அந்த ரிஷியின் சக்தியை என்ற நிலையை காவிய படைப்பாக உணர்த்தி உள்ளார். அதை பெரும் மார்க்கம்தான் இன்று விநாயகர் தத்துவத்தை காட்டி இன்று மனிதன் ஆதி மூலம் என்ற நிலையை உயிரை வைத்து நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடலை உருவாக்கியது. இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கியது உயிர். வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடல், இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கியது உயிர் கணேசா என்ற நிலைகளில் மூஷிக வாகனா, நாம் எதை எதையெல்லாம் சுவாசித்தோமோ அதுவே அந்த உணர்வே வாகனமாக நமக்குள் அமைந்து, நாம் எதை அதிகமாக சுவாசித்தோமோ அதுவே கணங்களுக்கு அதிபதியாகி இன்று மனிதனை உருவாக்கியது கணபதி என்ற இவ்வாறு ஒவ்வொரு செயலாக்கத்திற்கும் காரணப்பேரை வைத்து இதே மனித உடல்தான் இன்று நாம் பார்க்கின்றோம். இது ஞானிகளால் வைக்கப்பட்ட பேர். ஆதி மூலம் என்பது உயிர். நாம் பல கோடி சரீரங்களை சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடல், இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்கியது உயிர் கணேசா. ஆக நாம் சுவாசித்த உணர்வுகள் எதுவோ அது கணங்களுக்கெல்லாம் அதிபதியாகி மனித உணர்வை உருவாக்கி இருக்கிறது மனித உடலை. அதனால்தான் இந்த பிள்ளை யார் சிந்தித்து பார் என்று நமக்குள் கேள்விக்குறி வைத்து இவ்வாறு உணர்த்தி உள்ளார்கள். ஆகவே இந்த பிள்ளை யார் என்ற நிலைகளையும் தான் எவ்வாறு மனிதனாக உருவானோம் என்ற நிலைகள் சிந்தித்து பார்க்கும்படியும் அங்கே அந்த விநாயகருக்கு முன் அருவம்புல்லும் தலைத்தாம்புகளும் கனி வர்க்கங்களையும் கொளக்கட்டை வைத்து சுட்டி காட்டியுள்ளார். நாம் முதலிலே இந்த தாவர இனங்களை உணவாக பசித்து நாம் சுவைமிக்க நிலைகளை உருவாக்கி நாம் உணவாக உட்கொள்ளும் நிலைகளை பெற்றோம் என்ற நிலையை உணர்த்துகின்றார். ஆகவே இதை சாதாரண மக்களும் தெளிவாக தெரிந்து கொள்ளும் நிலைகளுக்கு இவ்வாறு உருவாக்கி நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலையும் சூட்சமத்தில் இருக்கும் இந்த உணர்வின் சத்தை உறைவிடமாக வரும்போது இந்த உடலை சிவமாகவும் உயிரின் இயக்கத்தை ஈசனாகவும் உயிரின் இயக்கத்துக்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணுவாகவும் உயிரின் இயக்கத்தினர்கள் கருவழியின் தன்மையை ருக்மணி என்றும் ஆக அதனுடன் இணைந்த காந்த பலனை சத்தியபாமா என்றும் கண்ணை புழுவாக நின்பது கண்ணன் என்றும் ஆக நமக்குள் பல கோடி சரீர நிலைகளை பெற்றது மகாலட்சுமி என்றும் எதை எதெல்லாம் கவர்ந்ததோ நமக்குள் இருப்பது அணைந்து மகா சரஸ்வதி என்றும் நமக்குள் சர்வ நிலை உருவாக்கும் ஆற்றுதல் பராசக்தி என்றும் இவ்வாறு ஆறாவது அறிவின் தன்மையை மாற்றி அமைக்கும் நிலைகளை பற்றி முருகு என்றும் மாற்றி அமைக்கும் நிலைகள் பெற்ற என்றும் தாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் மனித நிலை என்றும் இப்படி மனித உடலுக்குள் உருவான நிலைகளை காரணத்தை வைத்து தெளிவாக காட்டுகின்றார்.
ஆகவே இதை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு விநாயகரை நீர்நிலை இருக்கும் பக்கம் வைத்து மேற்கே பார்க்கும்படி வைத்தார். நாம் கிழக்கே பார்க்க அது வணங்கும்படி வைத்தார். காரணம், நமது வாழ்க்கையில் நல்லதை செய்கிறோம் என்ற எண்ணத்தில் நாம் சென்றாலும் பிறர்படும் வேதனையோ கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ கேட்டுணரும் போது அவர் உடலிலே அந்த வாழ்க்கை எப்படி கசந்த செயலாக உருவாக்குகின்றதோ அதை நினைப்படுத்தும் நிலையாக நாம் பல விருட்சத்தை வேம்பாக காட்டி, ஆக நாம் கேட்டுணர்ந்த உணர்வுகள் அனைத்தும் மாறி நம் உடலுக்குள் தாயாக நோயாக எவ்வாறு விளைகிறது என்ற நிலையில் இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஆக மாரியம்மாள் மாரியம்மன் கோயிலில் அக்னி குண்டத்தை வைத்துள்ளார். நாம் எத்தகைய தீமையின் நிலைகளை கேட்டறிந்தாலும் அந்த தீமையை சுட்டு புசித்திட வேண்டும். இன்று நாம் தங்கம் நகை செய்ய செம்பு வெள்ளியும் இணைத்தாலும் அடுத்த நகை செய்யும் போது திரவத்தை ஊற்றி அந்த தீமைகளை நீக்கி விடுகின்றோம். இதை போலதான் மனிதன் பிறகுடைய தீமைகளை கேட்டுணர்ந்தால் அந்த கசந்த வாழ்க்கை நிலைகளை நாம் நீக்கிடல் வேண்டும் என்பதற்கு இங்கே காரணப்பேரை வைத்து மாரியம்மன் கோயிலும் இந்த அக்னி குண்டத்தை வைத்தது. ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், மீண்டும் மீண்டும் நினைப்படுத்துகின்றேன் உங்களை மீண்டும் அந்த உணர்வின் தன்மை வளர்வதற்கு. ஆகவே இதை போல மனிதனின் வாழ்க்கையில் தீமைகளை வென்று அரசாக ஓங்கி வளர்ந்து இந்த பிரபஞ்சத்திற்குள் எதையுமே தான் ஒளியின் சுடராக மாற்றிடும் நிலைகள் பெற்றது துருவ மகரிஷி, துருவ நட்சத்திரமாக இருப்பது. அதனை காட்டுவதற்குத்தான் விநாயகருக்கு பின் அருகிலே இதை அங்கே காட்டப்பட்டது. இதை அரசை வைத்து காட்டினார். ஆனால் நமது வாழ்க்கையில் நாம் மேலே தூசிகள் விழுந்தால் உடலை குளித்து விடுகின்றோம், துணிகளில் தூசி விழுந்தால் துவைத்து விடுகின்றோம். நாம் அதே சமயத்தில் பிறர்களும் வேதனையோ கோபமோ வெறுப்போ நிலைகள் நாம், அதாவது ஒரு மிளகாயின் தன்மை மேலே பட்டால் உடல் எரிகின்றது. நமக்கு கோபக்காரனை ஒருவன் கோபமான செயல்களை உற்று பார்த்தால் நம் உடலும் எரிகின்றது. ஆக நம் ஆன்மாவில் அந்த உணர்வின் தன்மை சேரும்போது நாம் சுவாசித்த பின் உடலே எரிகின்றது. ஆக ஒருவன் வேதனையின் தன்மை செயல்படுகிறான் என்றால் அது நஞ்சாகின்றது. நஞ்சினை நாம் உட்கொண்டால் மயக்க நிலை வருகின்றது. ஒரு வேதனைப்படும் செயலை செய்யும் போது உற்று பார்த்தால் நமக்குள் அந்த வேதனை உணர்வுகள் சென்ற பின் நமக்கு மயக்க நிலையை வருகின்றது, சிந்தனை நிலைகள் சிதறுகின்றது என்ற நிலையை உணர்த்துவதற்குத்தான் இத்தகைய நிலைகள் உருவாக்கி இதை எவ்வாறு நீக்க வேண்டும் என்ற உபாயத்தையும் காட்டியுள்ளார். ஆகவே இதனை மேலழுக்கை போக்கி இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய இந்த தீமைகளை நீக்குவதற்காக இத்தகைய மெய் உணர்வை காட்டினான் மெய்ஞானி. உதாரணமாக இன்று நாம் குளித்துவிட்டு கரையேறி மேலே வந்த பின் இந்த விநாயகரை பார்க்கும்போது நாம் முன்னாடி சொன்ன இந்த காவிய தொகுப்புகளை மனதில் பதிவு செய்து இந்த மனித வாழ்க்கையில் தீமைகள் அகற்றி உணர்வினை ஒளியாக மாற்றி இன்று துருவ நட்சத்திரமாக வீற்றிக்கொண்டு தீமைகள் அடக்கி அந்த அருள் மகரிஷியின் உணர்வை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. இதை கண் கொண்டு இங்கே பதிவு செய்து கருவழி ருக்மணி நினைவின் தன்மை பதிவாக்கிய பின் அந்த உணர்வின் நினைகொண்டு விண்ணை நோக்கி ஏகி அந்த மகர்ஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிருடன் இணைத்து தான் சிவன் நெற்றிக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசுக்கி விடுவான் என்று சொல்வார். ஆக உடலான சிவன் ஆக நமக்கு கண் பிரிதோர் நிலைகளை காட்டி இந்த உணர்வினை நாம் சுவாசித்து உயிருடன் ஒன்றிய நிலையை கொண்டு நாம் உணர முடிகின்றது. அதே நினைவாற்றலை நாம் உயிருடன் ஒன்றி அந்த மகிழ்ச்சிகளின் சக்தி பெற வேண்டும் என்ற சக்தி வாய்ந்த நிலைகளை எண்ணிவிட்டால் அவன் சுட்டு பொசுக்கிவிடான் என்ற காரண சிவ தத்துவத்தில் இவ்வாறு காட்டப்படுகின்றது. ஆகவே அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று உடலுக்குள் செலுத்தினார். நாம் பிறர்பட்ட கஷ்ட நிலைகளை நாம் ஆன்மாவில் இருப்பதை இதை தான் நீக்குகின்ற இதைத்தான் விஷ்ணு தத்துவத்தில் நரசிம்ம அவதாரம் என்பது. ஆக அருள் மகிழ்ச்சி உணர்வை இந்த உடலுக்குள் நாம் செலுத்தணும் என்றால் நாம் ஆன்மாவை தூய்மைப்படுத்துகின்றது, இதை பழக்குகின்றது. ஆகவே அந்த மகரிஷிகள் அந்த வாழ்க்கையில் அதை நீக்கியவர்கள். நாம் வேதனைப்பட்டோரை கண்கொண்டு பார்த்தோம் என்றால் நம் ஆன்மாவாக மாறிவிடுகின்றது. நாம் அதே சமயம் நாம் சுவாசிக்கும் போது நம் உயிரில் பட்டு அதே வேதனை உணர்வை தான் தூண்டுகின்றது. நாம் நல்ல வேலை என்ன வேண்டும் என்றால் வழிவிடுவதில்லை. அதனால்தான் இதை நாம் கண்கொண்டு பார்த்த நிலைகள் அவர்கள் செய்யும் சீதா ராமா என்ற நிலைகள் அவரின் சுவைகளை நாம் எண்ணினாலும் அவன் வேதனைப்படும் நிலைகள் அது வாலியாகின்றது. அந்த வேதனை உருவாக்கும் உணர்வின் தன்மையை நாம் மறந்துவிட்டால் இந்த ஆன்மாவில் கலந்து கொண்ட பின் நாம் நல்ல எண்ணங்களை செயலற்றதாக வலிமை பெற்று விழும்போது வாலி மற்றவர்களை யார் பார்த்தாலும் அதை வலிமையை இழக்கச் செய்து விடுகின்றான். வலிமை தனக்குள் வலிமை பெற்ற வலிமை தனக்குள் வாங்கிக் கொள்கிறான் என்று காவியங்களை சொல்லுகின்றான். ஆகவே நம் நல்ல எண்ணங்களை செயலற்றதாக அந்த வலிமை பெற்று விடுகின்றது. இதை நாம் நீக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மகிழ்ச்சிகளின் அசக்தி நான் தர வேண்டும் என்று எண்ணத்தை நமக்குள் பதிவு செய்து கண்ணின் நினைகொண்டு உயிருடன் ஒன்றி அந்த மகிழ்ச்சிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த உடலுக்கு நாம் உள்புறமாக செலுத்தும் போது அந்த உணர்வு வலிமை பெற்ற பின் இந்த ஆன்மாவில் தூய்மையாகின்றது. இப்படித்தான் நீக்க வேண்டும். இதை நீக்கவில்லை என்றால் இந்த தீமை நிலைகளை இதுதான் ராமன் வாதியை வென்றான் என்று. ஆக அந்த மகரிஷிகளின் அந்த சக்தி வாய்ந்த எண்ணத்தை தனக்குள் எடுக்கும் போது தான் ராமபாணம் என்பது. அந்த உணவின் தன்மை தன் உடலுக்குள் செலுத்திய பின் இந்த வலிமைமிக்க நிலைகளை இதை பழக்கின்றார். இதெல்லாம் காவிய தொகுப்புகளில் காரணங்களை காட்டி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் அதனுடைய செயலாக்கங்களுக்கும் அதனுடைய பெயர்களை இட்டு நாம் காரணத்தை வைத்ததான் காவியங்களை படைத்துள்ளார். ஏனென்றால் நாம் சீதா ராமா என்றாலும் கல்யாண ராமா, கோதண்ட ராமா, ஆக வில்லை முறித்தான் என்பது கோதண்ட ராமா, ஆக கல்யாண ராமா அரவணைத்த நிலைகள் செய்தான். ஆக ஒன்றுடன் ஒன்று தன்னுடன் இணைக்கும் தன்மையை கல்யாண ராமா என்று பெயரை வைக்கின்றார். காரணம், நம்முடைய எண்ணங்களை எதனதன் நிலைகள் எடுக்கின்றமோ அதனை இணைக்கும் தன்மையை நாம் அறிந்து கொள்வதற்கு இவ்வாறு காரணப்பெயரை வைத்து காட்டுகின்றார். ஆகவேதான் இதனை நாம் அந்த மகரிஷிகளின் அசக்தி நான் தர வேண்டும் என்று உடலுக்குள் செலுத்தி இந்த ஆன்மாவில் வந்த தீமைகளை நீக்கிவிட்டு அந்த மகரிஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று பலமுறை உடலுக்குள் செலுத்தி தீமையான நிலைகளை நீக்கிவிட்டு என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த மகரிஷிகளின் அசக்தி பெற வேண்டும், என்னை நான் பார்ப்போரெல்லாம் மகரிஷியின் அசக்தி பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ந்திடும் நிலைகள் பெற வேண்டும் என்று. ஆக நான் தொழில் செய்யும் இடங்களில் மகரிஷியின் அசக்தி படர வேண்டும், நாங்கள் தொழில் செய்யும் இடங்களில் மக இடங்களில் அந்த நண்பர்களுக்கு மகரிஷியின் அசக்தி பெற வேண்டும் என்று தெளிவாக காட்டி அந்த மகரிஷிகளின் அசக்தி பெற வேண்டும் என்று இந்த உடலுக்குள் செலுத்திய பின் இதை தீமைகளை பழக்கின்றது. இதுதான் நாராயணன் உயிர் நரநாராயணன் இறைநீனை மடிமீது வைத்து வாசப்படி மீது அமர்ந்து இறைநீனை பிளந்தான் என்று. இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டுதான் உலகை சிருஷ்டிக்கும் தன்மையும் இருளை நீக்கிடும் நிலைகள் பெற்றது. ஆகவே இந்த ஆறாவது நிலைகள் கொண்டுதான் மகரிஷிகள் அந்த ஒளியின் சரீரமானது. ஆகவே அதனின் தன்மை எடுத்து மகரிஷியின் சக்தி பெற வேண்டும் என்று இந்த உடலுக்குள் செலுத்தி இந்த தீமைகளை பிளந்தான். ஆகவே இதை சிவ தத்துவத்தில் அந்த மகிழ்ச்சிகளின் அசக்தி பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை உடலுக்குள் செலுத்தப்படும் போது நம் ஆன்மா தூய்மையாகின்றது என்ற நிலைகளை காரணப்பேரை வைத்து இதை நமக்கு அதை அறிந்து உணர்ந்து செயல்படும் திறனாக வெளிப்படுத்தியுள்ளார்.